அனைவருக்கும் வணக்கம். நான் ரம்யா பேகம். இந்த வீடியோ யாருக்குன்னா திரு ரஜினி சார் அவர்களுக்கு. அவரிடம் சில கேள்விகள் கேட்கணும். முதலில் வாழ்த்துக்கள் ரஜினி சார். ஃபைனலாக ஜனவரி மாதம் நீங்கள் வந்து கட்சி துவங்க போகிறீங்க. ஜாதி மதமற்ற ஆன்மீக அரசியலை தமிழ்நாட்டில் முன்னெடுக்க போகிறீங்க. வாழ்த்துக்கள். மாத்திரம் எல்லாத்தையும் மாத்திரம் அப்படின்னு டைலாக் சொன்னீங்க. அப்புறம் நான் வெற்றி அடைஞ்சால் தமிழக மக்கள் வெற்றி அடைஞ்ச மாதிரி, நான் தோல்வி அடைஞ்சால் தமிழக மக்கள் தோல்வி அடைஞ்ச மாதிரி, இப்படிலாம் பஞ்ச் டைலாக்ஸ்லாம் மீடியா முன்னாடி அன்னைக்கு வந்து சொன்னீங்க. கேட்க நல்லா இருந்துச்சு. எதை மாற்ற போகிறீங்க ரஜினி சார்? தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து புதுசாக எதை மாற்ற போகிறீங்க? ஆன்மீக அரசியல் என்றால் என்ன? ஆன்மீகமும் அரசியலும் எப்படி ஒன்றாகும்? அதுலேயே எத்தனை முரண்பாடுகள் இருக்கு ரஜினி சார்? நீங்கள் இந்த ஆன்மீக அரசியலுக்கு தலைமையை ஒருங்கிணைப்பாளராக நீங்கள் வந்து யாரை நியமிச்சிருக்கீங்க? திரு அர்ஜுனமூர்த்தி அவர்களை. திரு அர்ஜுனமூர்த்தி நிறைய படித்தவர். வந்துட்டு அவர் எனக்கு கிடைச்சது மிகப்பெரிய அதிர்ஷ்டம், அவர் ஒரு பொக்கிஷம் அப்படின்லாம் வந்து மீடியா முன்னாடி அவர் அறிமுகப்படுத்தும் போது சொன்ன வார்த்தைகள். நீங்கள் நாங்களும் அவருடைய ட்வீட்ஸு, அவருடைய ட்விட்டர்லாம் போய் பார்த்தோம். நிறைய படிச்சிருக்காரு. அவர் சார்ந்திருந்த பாஜகவுடைய சித்தாந்தங்களை பிராமணர்களுக்கு, பிராமண சமூகத்திற்கு, வேத பண்டிதர்களுக்கு, RSS சித்தாந்தங்களுக்கு நிறைய உழைச்சிருக்காரு. நிறைய ட்வீட்ஸ் போட்டிருக்காரு. நிறைய பார்த்தோம், அதெல்லாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து நீங்கள் வந்து அவருடன் கைகோர்த்து கொண்டு ஆன்மீக அரசியலை, ஜாதி மதமற்ற மதசார்பற்ற ஆன்மீக அரசியலை நீங்கள் தமிழ்நாட்டில் முன்னெடுக்க போகிறீங்க. அப்புறம் மாற்ற போகிறேன்னு சொல்கிறீங்க. எதை மாற்ற போகிறீங்க? தமிழ்நாட்டை எப்படி மாற்ற போகிறீங்க? நீங்கள் வெற்றி அடைஞ்சா நாங்கள் வெற்றி அடைஞ்ச மாதிரி, நீங்கள் தோல்வி அடைஞ்சா நாங்கள் தோல்வி அடைஞ்ச மாதிரி. நாங்கள் ஏற்கனவே வெற்றி பெற்றவர்கள் ரஜினி சார். கல்வியில், உள்கட்டமைப்பில், பெண் விடுதலையில், பெண் சுதந்திரத்தில், சமூக நல்லிணக்கத்தில், சமூக நீதியில், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற சித்தாந்தத்தில் நாங்கள் ஏற்கனவே வெற்றி பெற்றவர்கள். தமிழ்நாட்டை இந்தியாவில் இருக்கிற மற்ற எந்த மாநிலங்களோடும் ஒப்பிட முடியாது, வளர்ந்த மேலை நாடுகளோடு மட்டுமே ஒப்பிட முடியும் அப்படின்னு நான் சொல்லலை, அமர்த்தியா சென் சொல்லியிருக்காரு. நோபல் பிரைஸ் வாங்கின அமர்த்தியா சென் சொல்லியிருக்காரு. இதற்கெல்லாம் எது காரணமாக குறிப்பிட்டிருக்கிறார் தெரியுமா? திராவிடம், திராவிட சித்தாந்த கொள்கைகள், திராவிட தலைவர்கள், திராவிட ஆட்சியாளர்கள், இவர்களால் தான் தமிழகம் இன்று தலை நிமிர்ந்து நிற்கிறது அப்படின்னு மிக அழுத்தம் திருத்தமாக அமர்த்தியா சென் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்படி வெற்றி பெற்றவர்கள் இந்த தமிழக மக்கள். திராவிடத்தால் தலை நிமிர்ந்து நிற்கிறது இந்த தமிழ் சமூகம். இப்படிப்பட்ட திராவிடத்தை தான் நீங்க ஆன்மீக அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாத்தணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. யாரோட? இந்த பாசிச சக்திகளோடு கைகோர்த்து கொண்டு வந்து. தமிழ்நாட்டு மண் பெரியார் மண் ரஜினி சார். அன்னைக்கு சுதந்திரத்திற்காக சட்டை இல்லாம இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு ஒரு கிழவன் வந்து இந்தியா முழுவதும் சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்தான்னா, இங்க தமிழ்நாட்டுல, தென்னகத்துல தமிழ்நாட்டுல மூத்திரச்சட்டியை கையில தூக்கிக்கிட்டு ஒரு கிழவன், 90 வயது கிழவன், பெரியார் என்னும் கிழவன், எங்கள் பாட்டன், அவன் திராவிடத்திற்காக, திராவிட கொள்கைகளுக்காக, திராவிட சித்தாந்தங்களுக்காக, பகுத்தறிவிற்காக, மூட பழக்க வழக்கங்களை ஒழித்து மக்களை மனிதத்தின் பால் திருப்ப வேண்டும் என்பதற்காக வீதி வீதியா, ரோடு ரோடா, மேடை மேடையா முழங்கிட்டு இருந்தான் ரஜினி சார். அப்படிப்பட்ட திராவிட மண் இது. இந்த மண்ணை நீங்க மாத்தணும்னு துடிக்கிறீங்க. இன்னும் 4 மாதங்கள் தான் இருக்கு ரஜினி சார் எலெக்ஷனுக்கு. நீங்க அடுத்த மாசம் தான் உங்க கட்சியோட பெயர், சின்னம், கொடி இவற்றெல்லாம் அறிவிச்சு முறையா அனௌன்ஸ் பண்ண போறீங்க உங்க கட்சியவே. அப்போ 3 மாதத்துல நீங்க ஆட்சியை பிடிக்கிறதாக உங்களுடைய திட்டம். அதாவது காலையில கட்சி ஆரம்பிச்சு மத்தியானம் எலெக்ஷனை மீட் பண்ணி நைட்டு பதவி பிரமாணம் எடுத்துக்கிறது தான் உங்களோட ஐடியா போல இருக்கு. உங்க ஆன்மீக அரசியலினுடைய திட்டம் போல இருக்கு. களத்துக்கு நீங்க வந்துருவீங்களா ரஜினி சார்? இந்த பாசிச சக்திகளோடு கைகோர்த்து கொண்டு களத்துக்கு வந்து மக்கள் கிட்ட ஓட்டு கேட்டு உங்களால வர முடியுமா ரஜினி சார்? நீங்க களத்துக்கு நீங்க வேற எதுக்காவது வந்திருக்கீங்களா ரஜினி சார்? வேற எதுக்காவது வந்திருக்கீங்களா? இந்தியா முழுவதும் எத்தனையோ போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கும் விவசாயிகள், நமக்கெல்லாம் சோறு போடுற விவசாயிகள், 22,000 டிராக்டர்கள், ஆயிரக்கணக்கான லாரிகள், 6 மாதத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களோட அந்த குளிர்லையும் பனியிலையும் உட்காந்து போராடிட்டு இருக்கான். அவனுக்காக ஒரு சின்ன ட்வீட் போட்டிருப்பீங்களா ரஜினி சார் நீங்க இது வரைக்கும்? ஆனால் ஆளுகின்ற பாரதிய ஜனதாவின் பிரதமர் மோடி அவர்கள், உங்கள் நண்பர் மோடி அவர்கள் ஏதாவது ஒன்று செஞ்சால் உடனே அதை வந்து பாராட்டி புகழ்ந்து சிலாகிச்சு உடனே ட்வீட் போடுவீங்க, குரல் கொடுப்பீங்க. அவர் கைத்தட்ட சொன்னால் கைத்தட்டுவீங்க, அவர் விளக்கேற்ற சொன்னால் விளக்கேற்றுவீங்க. உடனடியாக அவர் எள்ளுன்னா நீங்கள் எண்ணெயாக நிற்பீங்க. ஆனால் இந்த மக்களுக்காக களத்தில் நின்றுருக்கீங்களா ரஜினி சார் நீங்கள் இது வரைக்கும்? போராடுற மக்களுக்கு, மக்களோட நீங்கள் நின்னதில்லை. ஆனால் அந்த மக்களுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தையாவது இது வரைக்கும் சொல்லியிருக்கீங்களா? போராடுறவனை எல்லாம் தீவிரவாதின்னு சொல்வீங்க. போராட்டம் போராட்டம் போராட்டம்னு போராடிட்டே இருந்தால் நாடு சுடுகாடாயிடும் அப்படின்னு சீருவீங்க. மக்களை பார்த்து, பத்திரிகையாளர்களை பார்த்து நீங்கள் கேள்வி கேட்பீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் இன்னைக்கு இவர்களோடு கைகோர்த்து கொண்டு ஓட்டு கேட்க மட்டும் மக்கள்கிட்ட களத்துக்கு உங்களால் வர முடியுமா ரஜினி சார்?
அர்ஜுனமூர்த்தியை வந்து உங்களுடைய கட்சிக்கு நீங்க தலைமை ஒருங்கிணைப்பாளராக போட்டிருக்கீங்களே, ஏன் உங்க கட்சியில உங்களுடைய ரசிகர்கள்ல அந்த ரசிகர்களை ஒருங்கிணைக்கும் பொறுப்பாளர்களில் உங்க கண்ணுக்கு யாருமே தெரியலையா ரஜினி சார்? அறிவு சார்ந்து அரசியல் அறிவுள்ள கருத்தியல் ரீதியாக பேசக்கூடிய சிந்திக்கக்கூடிய ஒரு நபர் கூட உங்க கட்சியில் அப்படி இல்லையா சார்? எதுக்காக நீங்க அர்ஜுனமூர்த்தி அவர்களை தேர்ந்தெடுத்தீங்க? இதிலிருந்தே தெரியலையா உங்களை இயக்குவது யார், நீங்கள் யாரால் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? 3 மாதம் 4 மாதத்திற்கு முன்பு வரை என்னால் ஒரு 10% 15% ஓட்டு தான் பிரிக்க முடியும். எனக்கு இப்பவே 71 வயசாகுது. என்னால் இந்த எலெக்ஷனை விட்டு அடுத்த எலெக்ஷனில் பார்த்துக்கலாம்லாம் என்னால் முடியாது. செத்து பொழைச்சு வந்திருக்கேன். என்னால் மக்கள்கிட்ட போக முடியாது, களத்தில் நிற்க முடியாது, என்னால் போராட முடியாது, அப்படி இப்படி, அதனால் என்னால் அரசியலுக்கு வர முடியாது, அரசியல் கட்சி துவங்க முடியாது அப்படின்னு மக்களை பார்த்து சொன்ன நீங்கள் இன்னைக்கு ஓவர் நைட்டில் நான் கட்சி தொடங்க போகிறேன், இப்போ இது டிசம்பர் 31ஆம் தேதி அறிவிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்திருக்கீங்க, சொல்லிட்டு இருக்கீங்க. மக்களுக்கு தெரியும் ரஜினி சார், பாசிச சக்திகளுடைய வேலை தான் இது. உங்களை இயக்குவது யாருன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். பாசிசத்துக்கு முன்னால ஊழல் பரவாயில்ல எங்களுக்கு, அதாவது குருட்டு கண்ணுக்கு கோணக்கண்ணு எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்ற முடிவுக்கு மக்கள் வந்துருவாங்க. நிச்சயமாக உங்களுடைய முகத்திரை கிழிக்கப்படும். 40-45 வருஷமா நீங்க சம்பாரிச்சு வச்சுட்டு இருக்க பேரு புகழ் எல்லாம் இந்த பாசிச சக்திகளோட கை கோர்த்துட்டு நீங்க களத்துக்கு வரும்போது உங்களை பார்த்து கேட்பாங்க மக்கள், who are you? ஒரு இளைஞன் கேட்டானே தூத்துக்குடியில, எதுக்குமே வராத நீங்க இதுக்கு மட்டும் எதுக்காக வந்தீங்க, நீங்க யார் அப்படின்னு. அதே கேள்வியை மக்கள் உங்களை பார்த்து களத்துக்கு நீங்க நாளைக்கு வரும்போது, தேர்தலை சந்திக்கும் போது கேட்பாங்க. நீங்களும் நோட்டாவுக்கு கீழே தான் போவீங்க. நிச்சயமாக அது நடக்கும். இது திராவிட மண். இது வந்து ஆன்மீகத்தின் பேரால் இங்க போலியான அரசியல் இங்கே செய்துவிட முடியாது ரஜினி சார். நிச்சயமாக இது ஆன்மீகம், இது திராவிட மண். இந்த திராவிடத்தை நீங்கள் இல்லை, யார் வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. எங்களை யார் ஆள வேண்டும், நாங்கள் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். மக்கள் முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. அந்த முடிவை உங்களால மாற்ற முடியாது, உங்கள் கூட இருக்கிற இந்த பாசிசிஸ்டுங்களால மாற்ற முடியாது. நிச்சயமாக இது திராவிடம்.
வணக்கம் ரஜினி சார். 25 வருஷ இழுபறிக்கு அப்புறமா ஒரு வழியா வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன், அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டுட்டீங்க. ஆனா அதுவுமே எனக்கு தெரிஞ்சு ஜனவரி மாசம் தான் தெரியும் நினைக்கிறேன், அது வர்றீங்களா வரலையா அப்படிங்கிறது. ஏன் ரஜினி சார், ஒரு தலைவரா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அடிப்படையான தகுதி என்னன்னா டெசிஷன் மேக்கிங், அதாவது முடிவெடுக்கும் திறன் வச்சுக்கோங்களேன். அதாவது அரசியலுக்கு வர்றேன், கட்சி தொடங்குறேன்ற ஒரு விஷயத்துக்கு 25 வருஷம் எடுத்துக்கிட்ட நீங்க எப்படி வந்து ஒரு நல்ல தலைவரா வந்து வர முடியும்? அதாவது உங்க படம் நான் மட்டும் பாத்தீங்கன்னா உடனே உடனே பிசினஸ் அப்படின்ற அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா உடனே முடிவெடுத்து உடனே ஷூட்டிங் போய் அப்படி பண்றீங்கல்ல. அதே இது மக்களுக்கான ஒரு விஷயம் அப்படின்னா அது எவ்வளவு காலதாமதப்படுத்துறீங்க பாத்தீங்களா?
அதுல வந்து பாத்தீங்கன்னா சொல்றீங்க எல்லாத்தையும் மாத்துறோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஏன் ரஜினி சார், எப்படி நல்லா இருக்க தமிழ்நாட்டை வந்து இந்த உத்தரப்பிரதேஷ் மாதிரி மாத்த போறீங்களா இல்ல பீகார் மாதிரி மாத்த போறீங்களா ரஜினி சார்? அப்புறம் நீங்க அது மாத்துறதெல்லாம் நீங்க முதல் அரசியல் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் பேச வேண்டிய பேச்சு. அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட வந்து சில கேள்விகள் ரஜினி சார். அதாவது நீங்க எப்படியாப்பட்ட ஆளு அப்படின்றதுக்கு ஒரு 4 விஷயம் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். என்னன்னா, இந்த ஜனவரி 2020 இன்கம் டாக்ஸ் ஆபீஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து நோட்டீஸ் வந்துச்சு. இந்த மாதிரி வந்து அதிகாரிகள் வந்து உங்கள்கிட்ட வந்து கேள்வி கேட்கறாங்க, ஏன் வந்து நீங்க இவ்வளவு வருமான வரி வந்து கட்டல அப்படின்னு சொல்லி கேக்குறதுக்கு, அது நீங்க அந்த சப்பக்கட்டு கட்டு சமாளிக்கிறதுக்கு என்ன சொன்னீங்கன்னா, நான் வந்து பாத்தீங்கன்னா வட்டிக்கு விடுற தொழில் வந்து பாக்குறேன், அது வந்து 18% வட்டிக்கு வந்து நான் பணம் வந்து கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட வந்து ஒரு ஏமாற்றா ஒரு தகவலை வந்து கொடுக்குறீங்க. அதாவது ரஜினிகாந்த்ங்கிறவரு சூப்பர் ஸ்டாரு, நடிகருங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இன்கம் டாக்ஸ்க்கு வந்து பணம் கட்டக்கூடாதுன்றதுக்காக வட்டிக்கு விடுறேன் அப்படின்னு தன்னை நீங்க வந்து உங்களை வந்து ஒரு சேட்டு மாதிரி காமிச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
எல்லாத்துக்கும் போகாது, எல்லாத்துக்கும் போகாது.
அதுக்கப்புறமா உங்க மனைவி இருக்கிறாங்கல்ல, திருமதி லதா ரஜினிகாந்த், அவங்க வந்து ஆழ்வார்பேட்டையில டிராவல் எக்ஸ்சேஞ்ச் இந்தியான்னு ஒரு டிராவல் ஏஜென்சி வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க.
அதுக்கு வந்து கலரை செலக்ட் பண்ணணும். நீ வந்து அதை மட்டும் கொடுத்தா போகாது, அது என்ன கலரோ அதை செலக்ட் பண்ணணும்.
ஆழ்வார்பேட்டையில எவ்வளவு வாடகை இருக்கும், அதாவது 3700 ரூபாய் கட்டி வந்து அந்த கம்பெனி ஆபீஸ் வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. அதுல வாடகை ஏத்திட்டாங்கன்னு சொல்லி உடனே கோர்ட்டுக்கு போயிட்டீங்க சார். உங்க நண்பர் கமலஹாசன் கேளுங்க, ஆழ்வார்பேட்டையில எல்லாம் எவ்வளவு வாடகை போய்கிட்டு இருக்குன்னு. 3000 ரூபாய் கட்டிட்டு எவ்வளவு 25 வருஷம் நீங்க அதை வந்து ஏமாத்தி இருக்கிறீங்க அப்படின்னா, சரிங்களா? இதுக்கு அடுத்து உங்க ஆசிரம் ஸ்கூல் இருக்குல்ல, அந்த ஸ்கூலுக்கு அந்த லேண்ட் ஓனர் இருக்காருல்ல, அவருக்கு 2 கோடி ரூபாய் வந்து கட்டாம விட்டீங்கன்னு சொல்லி அவர் வந்து உங்க ஸ்கூலை சீல் வச்சிருக்கிறாப்ல. இதெல்லாத்தையும் தாண்டி ராகவேந்திரா மண்டபத்துக்கு சொத்து வரி கட்டுங்கன்னா கொரோனா காலத்துல வந்து நாங்க வந்து மூடி போட்டு தான் வச்சிருந்தோம், அதனால கட்ட முடியாது சார். கொரோனா காலத்துல நீங்க இல்ல, ஊரே உலகமே மூடி போட்டு தான் கிடந்துச்சு. ஆனா யாருமே வந்து பாத்தீங்கன்னா வரி கட்டாம அப்படியெல்லாம் வந்து ஏமாத்தி இதெல்லாம் பண்ணவே கிடையாது. சோ இந்த பின்புலத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நான் வந்து மாத்த போறேன், மாற்றம் கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் யாராச்சும் நம்புற மாதிரி இருக்கா சார்? உலக வரலாற்றுல மாற்றம் கொண்டு வந்த Gandhi, Periyar, Mandela, Che Guevara, Fidel Castro, Ho Chi Minh, Lenin, இப்படி பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாருமே மாற்றம் கொண்டு வந்தவங்க. யாருமே இந்த மாதிரி பேசி எனக்கு வந்து வருமான வரியில விலக்கு கொடுங்க, எனக்கு வந்து இந்த கடை வச்சிருக்கிறதுல இருந்து விலக்கு கொடுங்க, இப்படி எல்லாம் எந்த தலைவருமே பேசுனது கிடையாது. அப்படி பேசின யாருமே தலைவனா இருக்கவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். சரியா சார் ரஜினி சார், நீங்க வந்து மாத்தணும்னா உங்களால எந்த விஷயத்த மாத்தலாம் தெரியுமா? இந்த உங்க வீட்டுல இருக்காங்கல்ல மதுவந்தி, அதாவது 8000 கோடி மக்களுக்கு மோடி 5000 கோடி கொடுத்தாருன்னு அளந்து விட்டுட்டு இருந்தாங்களே, அந்த அம்மாவை உண்மை பேசுற அளவுக்கு கொஞ்சம் மாத்த முடியுமா? அதை வேணா ஃபர்ஸ்ட் செய்யுங்க. சரியா ரஜினி சார்?
அதுக்கப்புறம் இந்த கொரோனா, இந்த மக்களுக்காக வந்து என்னோட உயிரே போனாலும் வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷம் அப்படின்னு சொல்றீங்க. இது எவ்வளவு பெரிய டகால்ட்டி வேலை ரஜினி சார். இதை நீங்க தெரிஞ்சு சொன்னீங்களா இல்ல தெரியாம சொன்னீங்களா? இந்த டயலாக்லாம், இந்த வசனத்தெல்லாம் யார் சொல்லலாம் தெரியுமா? 8 மாசமா வந்து உயிரை பணைய வச்சு மக்களுக்காக வந்து மக்களோட உயிரை காப்பாத்துனாங்கல்ல டாக்டர்ஸ், நர்சஸ், துப்புரவு பணியாளர்கள், காவல்துறையினர், அவங்க சொல்லலாம் சார். ஜே அன்பழகன் தெரியுமா? திருவல்லிக்கேணி எம்எல்ஏ, அவர் உயிரை விட்டாரு சார். அவர் கூட இப்படி எல்லாம் பேசல சார். இது எதுவுமே செய்யாம 8 மாசம் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு மோடி வந்து விளக்கு பிடிக்க சொன்னாருன்னா அன்னைக்கு மட்டும் வந்து விளக்கு ஏத்துனீங்க பாருங்களேன், அது மட்டும்தான் நீங்க வெளியில வந்தது. இப்ப இந்த வந்து யூகேலயும் யூஎஸ்லயும் மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொன்னோன்னா நான் ஜனவரி மாசம் வரேன்னு சொல்றீங்க. மருந்து மார்ச் மாசம் தான் வருதுன்னா அப்ப மார்ச் மாசம் தான், மருந்து மே மாசம்னா அப்ப எலெக்ஷனுக்கு உள்ள கட்சி வராதுன்னு நினைக்கிறேன். என்ன ரஜினி சார்? அதான். அப்புறம் இன்னொன்னு வந்து தெரிஞ்சுக்குங்க, அதாவது தமிழ்நாட்டுல காங்கிரஸ் ஏன் தோத்துச்சு தெரியுமா? அதாவது காமராஜரோ ராஜாஜியோ பக்தவச்சலம்லாம் ஏன் தோத்தாங்கன்னா, அவங்க யாருமே இங்க இருக்க மக்கள் செல்வாக்க நம்பியே வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பண்ணல. டெல்லியில இருக்கிறவன் தான் வந்து தமிழ்நாட்டுக்கு யார் முதல்வர்ன்றதை வந்து தீர்மானிச்சு அனுப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டோட முதல்வரை நாங்க தான் தேர்ந்தெடுப்போம்னு சொல்லி அடிச்சு ஓட விட்ட மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். டெல்லிக்கே அப்படின்னா நாக்பூர்ல உட்காந்து RSS காரங்க வந்து உங்களை இயக்கிக்கிட்டு அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யணும்னு ஒரு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தா இதெல்லாம் வந்து தமிழ்நாடு வந்து ஏத்துக்குமா ரஜினி சார்? நல்லா தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் இன்னொன்னு, உங்க படத்துல சொல்லுவீங்கல்ல, இந்த மாதிரி கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது, அப்படி கஷ்டப்படாம கிடைக்கிற எதுவுமே நிலைக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க தெரியுமா? அரசியலை பொறுத்தவரை நீங்கள் வந்து எந்த கஷ்டமுமே பட்டதில்லை. அதனால கட்சி தொடங்கி நீங்க இங்க உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்கவும் கிடைக்காது, அப்படியே கிடைச்சால் வந்து பாத்தீங்கன்னா அது நிலைக்கவே நிலைக்காது ரஜினி சார். அதனால அரசியல்ங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? நீங்க நடிச்சீங்கல்ல ராகவேந்திரா படம், பாபா படம், அந்த படத்துக்கு என்ன முடிவோ அதுதான் உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கான முடிவு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், அதாவது இயற்கை எவ்வளவு வலிமையானதுன்னு, உங்களுக்கு எத்தகைய முடிவை கொடுக்குதுன்னு wait and see. Bye Rajini sir.
Help பண்ணுங்க, கமல்ஹாசனுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஏன் ஒரு கேவலம் பிச்சைக்காரன் மாதிரி இருக்கிறான், தாடி வச்சுன்னு அவன் பின்னால் போகணுன்றீங்க. என் பேட்டி பாருங்க, பயங்கரமாக பேசியிருப்பேன் நான். திருடன்னு சொல்லியிருப்பேன் ரஜினிகாந்த். பட் ஸ்டில் போன வாரம் கூட மீட் பண்ணேன். வரக்கூடாது சார், ரஜினிகாந்தனை வரக்கூடாது. சினிமா நடிச்சியா அதோட உன் வேலை பாரு.
இல்ல, அவர் சொல்றாரு நான் 40 வருஷமா இங்க இருந்துட்டேன், நான் பச்சை தமிழன், நான் பச்சை தமிழன் அப்படிங்கிறார்.
40 எங்கேயே தமிழ நீ? உன் சொத்தெல்லாம் எங்கே இருக்க? உன் சொத்து என்ன இருக்கு? கல்யாண மண்டபம் தவிர ஒன்றுமே கிடையாது மெட்ராஸில். எல்லாம் பெங்களூர்லேயும் அங்கங்கே வச்சிருக்கேன். திருடன் சார் அவன், திருட்டு பையன். எண்ணூரில் ஹார்பர் தெரியுமா? இப்போ இருக்க சார் ஹார்பரு என் ஒய்ஃப் ப்ராப்பர்ட்டி, அதை விற்று நான் அவனை வச்சு படம் பண்ணேன்.
சித்திரமே சித்திரமேன்னு பாக்யராஜ் டைரக்ஷன் 1980ல் 50 லட்ச ரூபாய் பட்ஜெட்டு, உருவம் 5 லட்ச ரூபாய் திரும்பி வந்தது. அவன் ஒரு திருடன் சார்.
போலையா?
அவன் நண்பருக்கு யாருக்குமே ஹெல்ப் பண்ண மாட்டான். ஐடி கார்டு கேட்குற ஒரு முட்டாள் உலகத்தில் பார்த்துருக்கீங்களா? ரஜினிகாந்த் ஐடி கார்டு கேட்குறான் வர்ற ரசிகர்கிட்ட. இப்படி ஒரு கேவலமான முட்டாள் அவன். உலகத்தில் எந்த ஆர்டிஸ்டும் கேட்டதே. அவனுக்கு ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் என்னன்னா, நம்ம தமிழ் மக்களுக்கு வித்தியாசமாக நடித்தா கிளிக் ஆகும். அதை வச்சு
இல்ல சார், அவர் முள்ளும் மலரும் முதிரி புகழ் போன்ற நல்ல படங்கள் கொடுத்துருக்காருல்ல.
நல்ல படம் இல்லைன்னு சொல்லி நான் ஒர்க் பண்ண மகேந்திர கிட்டலாம் அப்போ பண்ணையா உனக்கு அரசியல் என்ன?
அதான் சொல்றேன்.
நீ அரசியலுக்கு அன்ஃபிட்டு. நீ என்ன பண்ணியிருக்க தமிழ்நாடு?
இல்ல சார், இல்ல சார், நான் என்ன கேக்குறேன்,
இரு வரேன், சிகரெட் குடிக்காத, தண்ணி அடிக்காதன்ற மொத்த நீ என்னடா பண்ணியிருந்த 24 மணி நேரம்?
இல்ல சார், நான் என்ன கேக்குறேன்னா, ரஜினி வந்து இப்ப எம்ஜிஆர் மாதிரி, எம்ஜிஆர் என்ன பண்ணுவாரு, முன்னாடி பாடல்கள்ல வந்து அவரோட அரசியல் விஷயத்தை வெளிப்படுத்திக்கிட்டே வந்தார்.
ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி தான் இப்ப ரஜினியும் வெளிப்படுத்திட்டு இருக்காரு, விஜய் வெளிப்படுத்துறாரு தொடர்ந்து. ஸோ இவங்க வர இவங்களாம் ரஜினிகாந்தே வரக்கூடாது. எம்ஜிஆர் வந்தபோது ரஜினிகாந்தே வரக்கூடாது.
சார், எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா ஒரு விபத்து, ஜெயலலிதா ஒரு விபத்தில் தான் சிஎம் ஆயிட்டாங்க. சினிமாக்காரன் நான் வந்து பக்கா சினிமாக்காரன், ப்ரொடியூசர். சினிமாக்காரன் அரசியலுக்கு வரக்கூடாது, வரக்கூடாது, வேஸ்ட் அவனுக்கு.
ஏன் சார்? சார் இது வரைக்கும் அந்த எம்ஜிஆர்லாம் ஒருத்தர் ஏத்துக்கிட்டீங்கல்ல
எம்ஜிஆர் என்ன சார், எம்ஜிஆர் எவ்வளோ பண்ணியிருக்காரு தெரியுமா உங்களுக்கு?
சார்? இல்ல சார், நீங்க வாய்ப்பு கொடுத்தா தானே பண்ண முடியும் ரஜினிகாந்தால.
எதுக்கு வாய்ப்பு சார்? நீ என்னடா பண்ணியிருக்க கம்நாட்டி, நீ என்ன பண்ணியிருக்க? ஒரு ரூபாய் நீ கொடுத்துருக்கியா? சொல்லுங்க. எம்ஜிஆர் வந்து 30 வருஷம் சைக்கிள் இட்டா கொடுப்பாரு, கொடை கொடுப்பாரு, எனக்கு தெரியும்.
அரசியலுக்கு வந்த அப்புறம் தானே சார்.
இல்லை முன்னாலேயே டிஎம்கேலேருந்து எவ்வளோ எங்கள் அப்பா கூட இருந்து நான் கொடுத்துருக்கோம் ஜிஎன் செட்டி ரோட்டில். இவன் என்ன பண்ணியிருக்கான்? துட்டு சம்பாதிச்சு தனுஷுக்கும் ரெண்டாவது பொண்ணுக்கும் நீ பண்ணியிருக்க. நீ என்னப்பா சொல்லுங்க. ஒரு 5 பேர் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 5 பேர் நடு ரோட்டில் இருக்கிறோம் இன்னைக்கு. நான், விட்டலு, சுதாகர், நடராஜ், இன்னொருத்தன். யாருக்குமே ஒன்றுமே பண்ணல.
சார் ஒருவேளை வாய்ப்பு கொடுத்தா நல்லது பண்ணுவாருங்களா சார்?
யார் பண்ண மாட்டான் சார், அவன் திருடன், உலக மகா திருடன்.
இல்ல சார், வாய்ப்பு கொடுக்காம நான் எப்படி சார் சொல்ல முடியும்?
என்ன வாய்ப்பு? எதுக்கு வாய்ப்பு அவனுக்கு கொடுக்கணும்? நீ என்ன பண்ண வாய்ப்பு கொடுக்கறதுக்கு சொல்லுங்க. எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி பண்ணியா?
இல்லை, அவர் என்ன சொன்னாருன்னா, எனக்கு வந்து மக்கள் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கட்டும், நான் வந்து மக்களுக்கு
அவன் கடற்கரை திருட்டு பையன் சார் அவன். மக்கள் அவன் ரசிகர்கள்லாம் திருட்டு பசங்க, பிள்ளைக்கா பசங்க.
என்ன தமிழன்னா ஏற்றுக்கோங்க அப்படிங்காரு.
அவனை ஏற்றுக்கவும் முடியாது சார்.
அது என்ன சார்,
எப்படி என்ன ஏத்த
ஏன் சார் அவரு?
எம்ஜிஆர் தமிழனா ஜெயலலிதா தமிழனா ஏத்துக்க முடியும்?
இல்லைன்னா இப்போ நான் தான் சொன்னேன் அவனுக்கு. இதை பாருங்க, நான் என்ன சொன்னேன், அவங்க என்ன பண்ணாங்க அது சொல்லுங்க. 30 வருஷம் எம்ஜிஆர் இருங்க சார்.
என்ன பண்ணாங்கன்றதை தாண்டி அவங்கள தமிழரே ஏத்துக்கும் போது இவரே தமிழரே ஏத்துக்க மாட்டேன்.
30 வருஷம் எம்ஜிஆர் எவ்வளோ பண்ணியிருக்காரு தெரியுமா? ஜெயலலிதா கூட எவ்வளோ பண்ணியிருக்காங்க தெரியுமா? நீ என்னடா பண்ண கம்நாட்டி? தனுஷுக்கும் உங்க பொண்ணுக்கு தான் நான் சம்பாதிச்சு கொடுத்துக்கிற. நீ வேற யாரும் சிகரெட் குடிக்காத, பசங்களாம் கெட்டு போட்டான், சொசைட்டியே கெட்டுட்டான் இவன். சிகரெட் குடிக்காத, நீ சிகரெட் குடிக்கிற இது பண்ணுறல, நீ அடிக்காத தண்ணியா? உன்னோட நாங்கள் எவ்வளோ நாள் தண்ணி அடிச்சு நாங்கள் எவ்வளோ பார்த்துக்கிறோம். நான் கூட இருந்தவன் ரொம்ப.